நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்ட சட்ட பணிகள் குழு மற்றும் செங்கோட்டை SMSS அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம் இணைந்து நடத்திய சர்வதேச போதை ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான விழிப்புணர்வு முகாம் SMSS அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து நடைபெற்றது. இதில் வட்ட சட்ட பணிகள் குழு தலைவரும் மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவருமான நீதிபதி எஸ். இளையராஜா தலைமை வகித்தார். செங்கோட்டை வழக்கறிஞர் சங்க தலைவர் we. Adibala Subramanian, செயலாளர் ஆர். சாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் மாணவர் சங்க தலைவர் ஜவஹர்லால் நேரு, செயலாளர் ராமசாமி ஆகியோர் ஏற்புரையாற்றினர். இதில் வழக்கறிஞர்கள் சுடர் முத்தையா, சிதம்பரம், நல்லையா, கார்த்திகைராஜன், அபு அண்ணாவி, மாலதி, கலிலா குமார், முத்துராமகிருஷ்ணவேல் மற்றும் ஆசிரியை, ஆசிரியர்கள், மாணாக்கர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதற்கான ஏற்பாடுகளை நிர்வாக பணியாளர் ஜெயராம சுப்பிரமணியன் சிறப்பாக செய்திருந்தார். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் கோதர்ஷா.